You're all fine no? போர்டில் என்ன எழுதியிருக்கோம் பாருங்க. HALF half. சரிங்களா? அந்த ஹெச்சுக்கு பதிலாக சி போட்டோம்னா காஃப். CALFக்கும் காஃப் தான், COUGHும் காஃப் தான். அது என்னன்றதை சொல்கிறோம். இப்போ இந்த போர்டில் இருக்கிறத சவுண்ட்ஸ் படிக்கிறேன், இதை எழுதிக்கங்க. நீங்கள் எழுதிட்டு அதை திருப்பி வீட்டில் ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க. ப்ரொனன்சியேஷன்னா உச்சரிப்பு, ப்ரொனவுன்ஸ்னா உச்சரிங்கன்னு அர்த்தம். So we request you to pronounce. So நாம் சொல்லும்போது நீங்களும் ரிப்பீட் பண்ணும்போது அது ரெக்கார்ட் ஆகிடும் மைண்டில். சரிங்களா? ஸோ HALF வந்து ஹாஃப். அடுத்தது FIRE fire கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? நெருப்பு, ஃபயர் சுடுறதும் ஃபயர் தான். சரிங்களா? அந்த எஃப்க்கு பதிலாக ஹெச் போட்டால் ஹையர், HIRE higher. அடுத்தது HIGH high. அடுத்த வேர்டு வந்து INCH inch. அடுத்தது ITCH இச் இல்லையா? ஏதோ பூச்சி ஏதோ கடிச்சிட்டா நம்ம சொறிகிறோம் பாருங்க, இச். அதான் it is itching. மருந்து கூட இருக்கு, இச் கார்டுன்னு மருந்து இருக்கு, கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இச். அடுத்தது ROSE rose. Again we repeat half, higher, high, inch, itch, rose. இப்போ இந்த ஹாஃப்னு பாருங்க, பாதி. ஸோ ஆக்சுவலாக we are also half. We are half male, we are half female. So there is 51% male in a male, 49% female in a male. Like that, there is 51% female in a female, 49% male in a female. So only by that 1% a character that due to chromosome it changes. அந்த ஒரு பர்சன்னால தான் நம்ம ஆணாகிய, அதாவது மேலா மாறுறோம். அந்த குரோமோசோம்னால அந்த 1%னால ஃபீமேலா மாறுறாங்க. இது சயின்ஸ் சொல்றாங்க. சரிங்களா? ஸோ எதுக்கு இது சொல்றோம்னா, so we are all half. When our half and another half joins, our life becomes full. சரிங்களா? ஸோ ஹாஃப்னா பாதி, ஃபுல்லுனா முழுக்க. We can live a full fledged life. சரிங்களா? So HALF half. So again அந்த டம்ளர்ல வாட்டர் வந்து பாதி இருக்கு. ஒரு டம்ளர்ல பாதி வாட்டர் இருக்குன்னா பாசிட்டிவ் ஆட்டிடியூட்காரர் என்ன சொல்வார்? Half water, it is filled with half water, half filled water, this tumbler is filled with half. சரிங்களா? ஸோ நெகட்டிவ் ஆட்டிடியூட் இருக்குன்னு சொல்லுவாங்க, முழுசா இல்லைங்க, அதாவது பாதி தான் ரொம்ப இருக்கு. ஸோ எதுக்கு இதை சொல்றோம்? ஒரே டம்ளர் கிளாஸ் தான். பாசிட்டிவ் ஆட்டிடியூட்காரங்க வந்து பாதி நிரம்பி இருக்குன்னுவாங்க, வாட்டர் இருக்குன்னுவாங்க. ஸோ நெகட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கவங்க என்னங்க முழுசா இல்லைங்க, பாதி தாங்க இருக்குன்னு. ஸோ நம்ம ஆட்டிடியூட் தான். Again attitude determines our altitude. நம்ம பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல பார்த்தா எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். அந்த டைலாக்கும் எழுதுறோம், சென்டென்ஸும் எழுதுறோம் பாருங்க. OUR attitude. Again attitude அந்த டி பாருங்க பிளஸ் மாதிரி தான் போடுறோம். Attitude determines our altitude. Our attitude determines our altitude. Attitude எண்ணம். டிட்டர்மைன் வந்து V1, அந்த டஸ் பிளஸ் டிட்டர்மைனால டிட்டர்மைன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ he ஷீட்டுக்கு டஸ் தொடர்ந்து நிகழ்ச்சி பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த டஸ்ல டிட்டர்மைன்ஸ் ஏற்றுனா டிட்டர்மைன்ஸ் ஆயிடுது. ஆட்டிடியூட்னா எண்ணம், ஆட்டிடியூட்னா நம்ம எண்ணம், ஆல்டிடியூட்னா உயரம், ஹைட். வேணா ஹைட்னு கூட எழுதிக்கலாம், ஹைட்டு. ஸோ நம்ம எண்ணம் பாசிட்டிவாக இருந்தால் அந்த அளவுக்கு லைஃப்லையும் உயரலாம். Again we repeat, attitude determines our altitude. நம்ம அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூடாக இருந்தோம்னா கண்டிப்பாக லைஃப்பில் ஸ்கூல் போகிறவங்க இருப்பீங்க, காலேஜ் படிக்கிறவங்க இருப்பீங்க, ஜாப் கோயர்ஸாக இருக்கலாம், இல்லை ஜாப் சீக்கர்ஸாக இருக்கலாம். நீங்கள் இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணாலும் அந்த போல்டாக நான் பாசிட்டிவாக பண்ணுவேன். நீங்கள் அந்த இன்டர்வியூ கேட்கும்போது நீங்கள் பதில் சொல்லும்போது கண்டிப்பாக you will get selected. So அடுத்தது நாம் பார்க்குறது ஹையர். எகெயின் இந்த HIRE higher பார்த்தீங்கன்னா நவுனாக வரும், வேர்பாக வரும். நிறைய வண்டியில் டாக்ஸியில் பார்த்துருப்போம், ஃபார் ஹையர்னு போட்டிருப்பாங்க. ஸோ ஃபார் ஹையர் வரும்போது இந்த இடத்துல ஹையர் வந்து நவுன் ஆகிடும். சரிங்களா? நான் ஒரு டாக்ஸியை பிடிச்சு போனேன் அப்படின்றார் ஒருத்தர். ஸோ ஹையர் வேர்பாகவும் வரும். எகெயின் இந்த ஹையர் பார்த்தீங்கன்னா 5 ஃபார்மேட்ஸில் V1, V2, V3, V4, V5 ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த 5 ஃபிங்கர்ஸ் மூலிமா அது தெரியும். ஸோ அந்த V1 வந்து ஹையர், அடுத்தது ஹையர்டு, அடுத்தது ஹையர்டு, ஹையரிங், ஹையர்ஸ். சரிங்களா? ஸோ I hired டாக்ஸின்ற போது அந்த ஹையர்டு வந்து V2 ஆயிடுது. I hired a taxi. I hired a taxi சொல்லுவாங்க. காசு இருந்தால் கால் டாக்ஸி, இல்லைன்னா காலே டாக்ஸின்னு. ஸோ நடக்க முடிய டிஸ்டன்ஸுக்கு நம்ம நடந்து போகலாம். முடியாத பட்சத்தில் டாக்ஸியை வந்து என்ன பண்ணுறோம், நம்ம ஹையர் பண்ணுறோம். ஸோ அந்த ஹையர் வந்து நவுனாக வருது. இந்த இடத்துல ஹையர்டு வந்து பாஸ்ட் டென்ஸ் V2ன்னு இதுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். நிறைய புக்ஸ்லையும் அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. V1, V2, V3ன்னு இருக்கும். இப்போது இந்த V4, V5 extra நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஏன்னா இந்த 5 ஃபிங்கர்ஸில் நிறுத்திக்கிறதுக்காக சொல்கிறோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஹை. ஸோ போர்டில் என்ன வரைஞ்சிருக்கோம் பாருங்க, பட்டம் இல்லைங்களா? ஸோ ரீசெண்டாக இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. எங்கள் காலத்தில் அந்த பட்டம்லாம் விடுவோம். இப்போ நார்த்தில் விடுறதை பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ பட்டத்துக்கு இங்கிலீஷில் என்னங்க? கைட், KITE, guide. அது ஒரு புது வேர்ட். இந்த பட்டம் மேலே பறக்க பறக்க என்ன ஆகும்? இந்த த்ரெட் இருக்கு இல்லையா, நூல் இருக்கு இல்லையா, அதாவது துணி தைக்கிறதுக்கு YARN யான் மெல்லிசா இருக்கும் அந்த நூல். அந்த பட்டன் தைக்கிறதுக்கு த்ரெட்டு, கொஞ்சம் நல்லா மொத்தமாக இருக்கிறதுக்கு ஸ்ட்ரிங், அதுவும் எழுதுறோம் பாருங்க. YARN yarn, THREAD thread. அடுத்தது TWINE ட்வைன்னு ஒரு வேர்டு இருக்கு. அடுத்தது ஸ்ட்ரிங், STRING string. So இந்த ஷர்ட் தைக்கிறதுக்கு வந்து யான், அந்த மெல்லிஸ் நூல் வச்சு தான் துணி தைக்கிறாங்க. இந்த பட்டன் இருக்கு பாருங்க, பட்டன் தைக்கிறதுக்கு யூஸ் பண்றது வந்து த்ரெட்டு. அந்த ஸ்கூல் காலேஜஸ்ல பேப்பரை கட்டுறதுக்கு ஒரு திக்கா ஒரு நூல் கொடுப்பாங்க, அதுக்கு வந்து ட்வைன், TWINE twine. இன்னும் கொஞ்சம் திக்கா இருக்குது ஸ்ட்ரிங். ஸோ இந்த பட்டத்துக்கு என்னது, அந்த மாஞ்சா இது பண்ணி திக்காக இருக்கும், இல்லைன்னா மேலே போனால் கட் ஆகிடும் இல்லைங்களா அந்த காற்றுக்கு. ஸோ அதனால திக்காக இருக்கிறதுக்கு ஸ்ட்ரிங்னு வச்சுங்க. ஸோ அந்த ஸ்ட்ரிங் நம்ம லூஸ் விட லூஸ் விட என்ன ஆகும், பட்டம் மேலே போயிட்டே இருக்கும். நம்ம லைஃப்லேயும் இந்த நூல் மாதிரி தான் அந்த நம்பிக்கை. ஒரு ஹைட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா அந்த நூல் வந்து அந்த இதோட ஸ்கையோட மறைஞ்சிடும், நூல் இருக்கிறது தெரியாது நமக்கு. அந்த மாதிரி தான் நம்ம என்னால் முடியலன்ற அவநம்பிக்கையில் இல்லாமல் நம்பிக்கையோட அந்த நூல் மாதிரி நம்ம பாசிட்டிவ் ஆட்டிடியூட்லேருந்து அந்த நூலை ரிலீஸ் பண்ணால் ஹைட்டாக மேலே பட்ட போகிற மாதிரி நம்ம நம்பிக்கையை அப்படியே அதிகப்படுத்திட்டு போனால் லைஃப்லேயும் அந்த பட்டம் மாதிரி உயரலாம். சரிங்களா? ஸோ எதுக்கு இதை சொல்கிறோன்னா, இன்றைக்கி அந்த டைலாக் சொன்னோம், attitude determines our altitude. School going children இருப்பீங்க, காலேஜ் போகிறவங்க இருப்பீங்க, இதெல்லாம் எழுதி வச்சுட்டு வென்னெவர் ஒரே நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஹை மூட் லோ மூட் வந்துக்கிட்டே இருக்கும். லோ மூடாக இருக்கும்போது இந்த மாதிரி மோட்டிவேஷனல் சென்டென்ஸ் நிறையா உங்களுக்கு உண்மையிலுமே I am excited, gifted to say this, I am really privileged to say this. So நீங்கள் வந்து இந்த காலத்தில் இதெல்லாம் வாய்ப்பு இருக்குது, உங்கள் இல்லம் தேடி இதெல்லாம் கற்றுக்குறீங்க. இதை நோட் பண்ணிவிட்டு இது லோ மூடில் இருக்கும்போது படிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். Will get energise and you will scale great heights. So inch இன்ச்சாக நவரலாம் லைஃப்பில். ஸோ அது அடுத்தது இன்ச்சு வச்சு என்ன வரும்ன்றது அடுத்த நிகழ்ச்சியில் சொல்கிறோம். Till then take care, bye.